தெபம் தந்த வீடு வீரருக்கு தெய்வம் தந்த வீடு இருக்கு இங்க ஊர் என்ன சொந்த வீடு என்ன இங்க ஊர் என்ன சொந்த வீடு யான பெண்ணே வாழ்வின் பொருள் என்ன நீ வந்த கதை என்ன தெய்வம் தந்த வீடு வீரருக்கு தெய்வம் தந்த வீடு இருக்கு நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா இல்லை என் பிள்ளை என கேட்டு பிறந்தாரா படைத்தாரா இல்லை பிள்ளை என கேட்டு பிறந்தாரா தெய்வம் தந்த பாவம் இது கோடி தங்கச்சி கொன்றார் பாவம் தின்றால் போச்சு இதுதான் என் கச்சி ஆதி வீடு அந்த காடு இது நான் என்ன அடிய நீ என்ன பெண்ணே வாழ்வின் பொருள் என்ன நீ வந்த கதை என்ன தெய்வம் தந்த வீடு தெய்வம் தந்த வீடு என்ன, அபிசேகம் உன் மனமெந்தும் தெற்கூத்து பகல் வேஷம் வெறுங்கோவில் இதில்சேகம் உன் மனம் எங்கும் தெற்கூத்து பகல் வேசம் காட்டிக் கேது தோட்டக்காரன் போலி தங்கச்சி கொன்றால் போதும் திண்டால் பாவம் இதுதான் எங்கச்சி கொண்டதென்று கொடுப்பதென்ன இரு தாயன்ன மணந்த தாரம் என்ன யார பெண்ணே வாழ்வின் பொருள் என்ன நீ வந்த கதை என்ன தெய்வம் தந்த வீடு வீரருக்கு தெய்வம் தந்த வீடு வீரருக்கு தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம் அது தெரியாமல் போனாலே வேதாந்தம் தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம் அது தெரியாமல் போனாலே வேதாந்தம் மண்ணை தோன்றி தன்னை தேடும் நண்புத்தங்கச்சி என்னை தோன்றி ஞானம் கண்டே இதுதான் என் கட்சி என்ன உண்மை என்ன பொய் மைய இரென்ன படிக்கும் தேரென்ன ஞான பெண்ணே வாழ்வின் பொருள் என்ன நீ வந்த கதை என்ன தெய்வம் தந்த வீடு இருக்கு தெய்வம் தந்த வீடு